ஆரூர் அமர்ந்தரசே போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியாக விளங்கக்கூடிய இறைவனுடைய திருவருள் பதிவை திருவிளக்கை ஏற்றி பெருமானுடைய திருவருள் கருணை இந்த இனிய இல்லத்திலே அன்பு நிறைந்து இறைவனுடைய அருளானது என்றும் நிறைவுற நீங்காதிருந்து அருள் புரிய வேண்டி திருவிளக்கு வழிபாடு. திருச்சிற்றம்பலம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
அர்ச்சனை மந்திரத்தை ஒரு ஒரு பூ கொழும்போட போட்டாங்க சாமி.
சோதியே சுடரே சொல்வொளி விளக்கே சுரிகுழல் பனை முளை மடந்தை பாதியே பரனே பால் கொள்வின் நீற்றாய் பங்கைய தயனுமாலறியா நெடியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைவளர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதிர்ந்துவே என்று அருளாயே.
விளக்கு சாமி. கொழும்போடு.
ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதிர்ந்துவே என்று அருளாயே. காலை முளைத்த கதிரே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பெரும்பொருள் காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து
விரும்பி நல் விளக்கு தூபம் விதியினாலிட வல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவோ வீரட்டனாரே.
உண்ணாமலையமன்னா போற்றி.
அன்னாரமுதக் கடலே போற்றி.
ஒவ்வொரு மலரா விளக்கு போட்டு வழிபாடு பண்ணுங்கம்மா. ஓம் எல்லாம் சிவன் என்று நின்றாய் போற்றி.
எரிச்சுடராயின்ற இறைவா போற்றி.
கொல்லார் மழுவாள் படையாய் போற்றி.
கொல்லும் கூற்று ஒன்றை உதைத்தாய் போற்றி.
கல்லாதார் காட்சி கரியாய் போற்றி.
கற்றார் இடும்பை களைவாய் போற்றி.
வில்லால் வியல் நரணம் எய்தாய் போற்றி.
வீரட்டம் காதல் விமலா போற்றி போற்றி.
சுவாமி கும்பிட்டாங்க வச்சுக்கோங்க.
கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ பழக்கம் பேசேன் சிறிதும் முகம் பாரேன் பிறங்கு முளைப்பார் இனிதோட்டேன் பிரியமுடல் ஒக்கலையில் வைத்து தேரார் வீதி வளங்காட்டேன் செய்ய கனிவாய் முத்தமிடேன் திகழும் மணி தொட்டிலில் ஏற்றி திருக்கண் வளரச் சீராட்டேன் தாரார் இமவான் தடமார்பில் தவழும் குழந்தாய் வருகவே சாலிப்பதிவால் காந்தி மதித்தாயே வருக வருகவே.
காண்க.
பெருமான் பெருமாட்டினுடைய திருவடிக்கிணை உச்சிக்கு நிற்கும் நிலை தந்து கரும்புகை ஒற்றை விளக்கு திருமுது மலர் வழிபாடு முறையே நடைபெறுகிறது. ஓம் தலம்பூவடு தூபம் மறந்தறியேன்
தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், நலம் திங்கிரம் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் இன்னாவில் மறந்தறியேன், உழந்தார் தலையில் பழி கொண்டு உடல்வாய் உடல் உள்ளுரு சூளை தவிர்த்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே.
உடம்பெனும் மனையகத்துள்ளமே தகலையாக உடம்பெனும் மனையகத்துள்ளமே தகலையாக தடம்படு நெய்யத்தி உயிரினம் திரிமயக்கி இடம்படு ஞானத்தியால் எரிகொலை இருந்து நோக்கில் கடம்பமர் காளையாரை கழலடியே காணலாமே.
ஓம் அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் முன்னம்பாளிக்கும் எலும்பு பூமிசை என் அன்பு வாளிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னும் வாளிக்குமோ இப்பிறவியே.
மதுரவாய் மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிரார் கெடுத்தான் முடிவத்திர மிதிகொள் சேவடி சென்றடைந்து உய்மே. தென்தில்லை மண்ணினுள் ஆடி போற்றி.
இந்தனுக்கு ஆறுமுது ஆனாய் போற்றி.
கற்பனை கடந்த சோதி அன்னமே உருவமாக அற்புத கோலம் மீது அருமுறை போற்றின் மேலால்
சித்திர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நடமிடுகின்ற பூங்குழல் போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எழுந்தருளிய எம் பெருமானுடைய திருவடிகளை மலர் கொண்டு அர்ச்சித்தல் வழிபாடு. திருச்சிற்றம்பலம். ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
மீளாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி எங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கும் நால் வேதம் ஆனாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பிச்சாடு பேயோடு வந்தாய் போற்றி.
பிறவியறுக்கும் இரானே போற்றி.
வைச்சாடு நின்று மகிழ்ந்தாய் போற்றி.
மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பொய்ச்சார் புறம் ஒன்று மெய்தாய் போற்றி.
கச்சார் போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கச்சாதனாக முதைத்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மறுவார் புறம் ஒன்று மெய்தாய் போற்றி.
மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
உருவாகி என்னை படைத்தாய் போற்றி.
உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி.
திருவாகி நின்ற தினமே போற்றி.
தேசம் பரவப்படுவாய் போற்றி.
கருவாகி ஓடும் முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வானத்தார் போற்று மருந்தே போற்றி.
வந்து எந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி.
ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி.
தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி.
தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி.
காணத்தீயாளர் வந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஊராகி நின்ற உலகே போற்றி.
ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி.
பேராக எங்கும் பறந்தாய் போற்றி.
பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
நீராவியான நிழலே போற்றி.
மேல்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி.
காராக நின்ற முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி.
தேவர் அறியாத தேவே போற்றி.
புல்லுயிர்க்கும் பூச்சி உணர்த்தாய் போற்றி.
போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி.
பற்றி உலகை விடாதாய் போற்றி.
கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பண்ணின் மிசையாக நின்றாய் போற்றி.
பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி.
என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி.
என் சிந்தை நீங்காய் இறைவா போற்றி.
விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி.
மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி.
கண்ணின் மணியாக நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இமையாது உயிராது இருந்தாய் போற்றி.
என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
உமை பாகமாகத்து அணைத்தாய் போற்றி.
ஊழி ஏழான ஒருவா போற்றி.
அமையா அருணெஞ்சமார்ந்தாய் போற்றி.
ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி.
அமையாக நின்ற கனலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி.
முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி.
தேவாதி தேவ தொழும் தேவே போற்றி.
சென்றேறி எங்கும் பறந்தாய் போற்றி.
ஆவா அடியேனுக்கெல்லாம் போற்றி.
அல்லல் நலிய அளந்தேன் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி.
நீல அகலம் உடையாய் போற்றி.
அடியும் முடியும் மிகழி போற்றி.
அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி.
கொடியவன் கூற்றமுதைத்தாய் போற்றி.
கோயிலாய் என் சிந்தை கொண்டாய் போற்றி.
கரிய உருமுடு பின்னே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி.
ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி.
இன்னா இலங்கை கோன் தன்னை போற்றி.
இறைவிரலால் வைத்து வந்த ஈசா போற்றி.
பன்னார்சையின் சொல் கேட்டாய் போற்றி.
பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இரும்பு முரல் கடிமலர் பூங்குழல் போற்றி.
முத்தரிய தொடித்தோல் போற்றி.
கரும்புருவச் சிலை போற்றி.
கவுனியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி.
இரும்பு மனம் குழைத்து என்னை எடுத்தாண்டாங்க ஏற்கன் எம்பிராட்டி.
அரும்பும் இளநகை போற்றி.
ஆரண நூபுரம் சிலம்பும் அடிகள் சண்முக கடவுள் போற்றி.
போற்றி போற்றி. சரவணத் துதித்தாய் போற்றி.
கண்மணி முருகா போற்றி.
கண்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி.
நின்மதி வதன வள்ளி வேலவா வெற்றிவேல் முருகனுக்கு.
போற்றி போற்றி. அரோகரா.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே தனக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே, செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே. சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமே அருமறை சிறப்பின் மேலாம்
யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடந்துகின்ற உங்கள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலத்துள் நின்று உங்கள் உடல் நடந்துகின்ற பூங்கழல் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலை அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
வேள்வி ஆசிரியர் தன்னை சிவோகம் பாவனையில் நிறுவுகின்ற வழிபாடு.
நானேயோ தவம் செய்தேன் சிவாய சிவாய நம எனப் பெற்றேன். தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்திடவே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
இசைக்காவலர்கள் வருகை.
ஓம் இந்திரனே எழுந்தருள்க.
ஓம் அக்னி எழுந்தருள்க.
ஓம் குற்றுவன் எழுந்தருள்க.
ஓம் நிருதி எழுந்தருள்க.
ஓம் வருணன் எழுந்தருள்க.
ஓம் வாயு எழுந்தருள்க.
ஓம் குபேரன் எழுந்தருள்க.
ஓம் ஈசானன் எழுந்தருள்க.
ஓம் நான்முகன் எழுந்தருள்க.
ஓம் திருமால் எழுந்தருள்கவே.
ஓம் ஆதார சக்தியே போற்றி.
ஓம் ஆமை இருக்கை போற்றி.
ஓம் அறவிருக்கை போற்றி.
ஓம் சிம்ம இருக்கை போற்றி.
ஓம் யோக இருக்கை போற்றி.
தாம இருக்கை போற்றி.
ஓம் சூரிய மண்டலம் போற்றி.
ஓம் சந்திரமண்டலம் போற்றி.
ஓம் அக்னி மண்டலம் போற்றி.
ஓம் சக்தி மண்டலம் போற்றி போற்றி. ஓம்.
வேள்வி நெருப்பு இடமாக கொண்டு இறைவன் எழுந்தருளர்.
நிரணி பவள குன்றமே நின்ற நெற்றிக்கண் உடையதோர் நெருப்பே வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேரு வீரா ஆரணிச் சடையம் அற்புத கூத்தா அம்பொன் செய்யம்பலத்து அரசே ஏரணி கொடியும் ஈசனே உனை தொண்டனேன் இசையுமாறு இசையே.
பெருமானை எழுந்தருள்க, நின்றருள்க, இப்பேருளை கற்றருள்க, திருச்சுற்றுவளைத்தருள்க, மீன் குறி கண்டருள்க, தாமரை குறி கண்டருள்க,
இருந்து அருள்க, இடையீடு தவித்தருள்க, என் திசை காத்தருள்க, சிவசக்தி துருவை குறி கண்டருள்க, மூவேளை சூழக்குறி கண்டருள்க, பசுவின் பால்மடி குறி கண்டருள்க வேவும்.
ஓம் பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி, தீடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி,
நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மிகுந்தாய் போற்றி, அழுக்கானில் ஜோதி அமைத்தோன் போற்றி,
வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி, திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் போற்றி,
தின்திரள் தீயில் வெம்மை செய்தோன் போற்றி,
சோதியாய் தோன்றும் உருவமே நிலம் நீர் நெருப்பு உயிர் நீர் விசும்பு நிலா பகலோன்
போற்றி போற்றி. புலனாய் அமைந்தனோடு என் வகையாய் புணர்ந்து நின்றான்.
உலகு ஏழென தான் ஒருவனுமே போல் நோக்கம் ஆடாமோ.
திசை பத்தென பலவாகின்றவா ஆடாமோ.
வானுலகும் மண்ணுலகும் வாழ மலை வாழ பான்மை தரு செய்ய தமிழ் வாழ்மிசை விளங்க ஞானமத ஐந்து கரம் மூன்று விழி நால்வாய் ஆணை முகனை பரவி அஞ்சலி செய்கிற்பாம்.
தேவருக்கு இடையூறு யாவையும் தீர்த்தமித்த தேவா போற்றி.
மூவர் கரதளித்த முதன்மற் பொருளே போற்றி.
சேவடிக்கு அடிமையாக்கி சிறியனேன் தம்மை காப்பாய்
மேவிய புகழ் விளைத்த விக்னராசா
போற்றி போற்றி. அருவமும் உருவமாகி அநாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளம்புதோர் மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய.
மூவர் முகங்கள் போற்றி, முகம்புலி கருணை போற்றி, அவர் உதிக்கின்ற இரார்தல் போற்றி,
காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி,
அன்னாள் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகிரதையும் படைத்த புனிதனும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே.
குவளை கண்ணி கூரன் காண்க,
அவனும் தானும் உடனே காண்க. தில்லை எம்பலம்.
சிற்றம்பலம். இறைவனுடைய பேரருள் கருணையினாலே வேள்விக்கு மந்திரமாக தமிழ் மூதாட்டி அவை பிராட்டி திருவாயமுடனுடைய விநாயகர் அகவல் விண்ணப்பிக்கப்படுகிறது. சிற்றம்பலம். சீத களப செந்தாமரை பூம் பாதச்சிலம்பு பல விசை பாட
பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப.
பேழை வயிறும் பெரும்பரக்கோடும் வேழ முகமும் விளங்குதெந்தூரமும்
அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும்.
நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும்
இரண்டு செவியும் விலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும்.
சொற்பதம் கடந்த துரியம் ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே.
முப்பலும் நுகரும் மூசிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி.
தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கமறுத்து
திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்து உளந்தனில் புகுந்து.
உருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருள் என
வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தேன்.
உவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி
ஐம்புலந்தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதென கருளே.
கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து
களமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் மறுத்தேன்.
ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி
ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே.
இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபலமும் காட்டி
மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்கேழு பாம்பின் நாவில் உணர்த்தி.
குண்டலியதனில் கூடிய அசவை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து
மூலாதாரத்து மூன்றேழு கண்ணலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து.
அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கம் உமுத சகாயன் குணத்தையும் கூறி
இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி.
சண்முக தூளமும் சதுர்முக சுகமும் என் முகமாக இனிதன கருளி
புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி.
கருத்தின் கபால வாயில் காட்டி இருத்தே முத்தி நிதன கருளி.
என்னை அறிவித்து எனக்கருள் செய்து.